புழுவும் சில்வண்டும் முன்பொரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு அழகான ஆப்பிள் மரத் தோட்டம் இருந்தது. அந்த ஆப்பிள் மரத்தை தோட்டத்தில் உள்ள ஆப்பிள் கனிகள் மிகவும் சுவையாக இருக்கும். அங்கு வந்த ஒரு பட்டாம்பூச்சி ஆப்பிள் மரத்தின் ஒரு கிளையில் முட்டையிட்டு விட்டு சென்று விட்டது. சிறிது நேரத்தில் அந்த முட்டை உடைந்து அதிலிருந்து ஒரு சிறு புழு வெளிவந்தது. அந்த புழு ஆச்சரியத்துடன் அதன் கண்களை துடைத்துவிட்டு அந்த மரங்களை பார்த்தது. புதிதாக பிறந்த அந்த புழுவிற்கு ஒரே பசி. அது அங்கேயும் இங்கேயும் பார்த்தது. பின்பு அதன் கண்களில் ஒரு ஆப்பிள் கனி தென்பட்டது. அது மெதுவாக நகர்ந்து வந்து அந்த ஆப்பிள் ஒரு ஓட்டையை போட்டுவிட்டு அந்த ஆப்பிளின் உள் சென்று அமர்ந்து கொண்டது. அதற்கு தேவையான உணவினை அந்த ஆப்பிளின் உள் கொண்டு வந்து வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அந்த படுக்கையில் படுத்து அந்த புழு உறங்கியது. சூரியன் மறையும் நேரம் அதற்கு மிகுந்த தூக்கம் வந்தது. அதனால் அது அங்கிருந்த இலைகளை வைத்து ஒரு அழகான படுக்கையை உருவாக்கியது. சிறிது நேரத்தில் அதற்கு ஒரு சத்தம் கேட்டது. அது பயந்து கொண்டு கண் விழித்து பார்த்துக் கொண்டிருந்தது. நேரம் செல்ல செல்ல அந்த சத்தம் மிகுந்த அளவில் கேட்க ஆரம்பித்தது. புழு வெளியே வந்து அந்த சத்தம் எங்கிருந்து தான் வருது அப்படின்னு பார்த்தது. சிறிது நேரம் அங்கேயே எங்கேயும் பார்க்கும்போது அங்கிருந்த ஒரு செடியின் மேல் ஒரு சில் வண்டு சத்தம் எழுப்பிக் கொண்டிருப்பதை பார்த்தது பின்புதான் அதற்கு இந்த சில்வண்டுதான் இந்த சத்தத்திற்கு காரணம் என்பது புரிய வந்தது. கொஞ்ச நேரம் அந்த சில்வண்டு சத்தத்தை நிறுத்தும், நம்மளும் தூங்கி எழலாம் அப்படி என்ன பார்த்துக்கிட்டே இருந்தது அந்த புழு. ஆனா சில்வண்டு அதோட சத்தத்தை நிறுத்துறது மாதிரி இல்ல. அதனால சத்தம் கேட்காத மாதிரி வேற ஏதாவது மரத்துக்கு போய் தூங்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த புழு வேற ஒரு மரத்திற்கு சென்று ஒரு ஆப்பிளில் துளையிட்டு தூங்க ஆரம்பித்தது. இரவு முழுவதும் நிம்மதியாக தூங்கியது. மறுநாள் காலையில் வழக்கம் போல சாப்பிட ஆரம்பித்தது. அதே போல் அன்றும் சாப்பிட்டு அப்படியே நேரமும் போய்விட்டது. மீண்டும் இரவு நேரம் உறங்க செல்லும் நேரத்தில் மீண்டும் சில்வண்டுகளின் சத்தம் அதற்கு கேட்டது. எரிச்சலுற்ற புழு, இந்த சில்வண்டுகள் எங்கிருந்தாலும் சத்தம் போட்டுக் கொண்டே இருக்கின்றன, இதற்கு நாம் தான் ஏதாவது ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று எண்ணியது. அந்த புழு அதன் ஆப்பிள் வீட்டை விட்டு வெளியே வந்து மற்ற புழுக்களிடம் கலந்தாலோசித்து எல்லா புழுக்களும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டி இலைகளை பறிக்க ஆரம்பிச்சாங்க. அங்கிருந்த ஆளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இலைகளை பறித்து அதை சுருட்டி விசில் போல உருவாக்கினாங்க. விசிலை உருவாக்கிவிட்டு பின்பு அதை வைத்து ஊத ஆரம்பித்தார்கள். அந்த சத்தத்தை கேட்ட சில்வண்டுகள் அனைத்தும் அவர்கள் சத்தம் போடுவதை நிறுத்திவிட்டு பார்த்தன. பின்பு அந்த புழு மற்ற புழுக்களிடம், பார்த்தீர்களா, இந்த சில்வண்டுகள் அவர்களது சத்தத்தை நிறுத்திவிட்டனர், இனிமேல் நாம் நிம்மதியாக தூங்கலாம் என்று கூறி அனைவரும் உறங்க சென்றனர். சில்வண்டுகள் சிறிது நேரத்தில் மீண்டும் அதன் சத்தத்தை தொடங்கியது. மீண்டும் புழுக்கள் அந்த விசிலை வைத்து ஊத ஆரம்பித்தார்கள். சில்வண்டுகள் மீண்டும் அதன் சத்தத்தை நிறுத்திவிட்டு பார்க்க தொடங்கின. பின்பு சில்வண்டுகள் அனைத்தும் இணைந்து புழுக்கள் ஏன் இவ்வாறு செய்கின்றன என்று அவர்களிடம் கேட்க முடிவெடுத்தன.
அந்த சில்வண்டுகள் புழுக்களிடம் சென்று, ஏன் இவ்வாறு நீங்கள் சப்தம் எழுப்புகிறார்கள்? இந்த சத்தத்தினால் எங்களால் உறங்க இயலவில்லை என்று கூறினார்கள். அந்த சில்வண்டுகளிடம் புழுக்கள் கூறியது, எங்களுக்கும் இதே பிரச்சனைதான், நீங்கள் எழுப்பும் சத்தத்தினால் எங்களாலும் உறங்க இயலவில்லை என்று கூறியது. உடனே அந்த சில்வண்டுகள், நீங்கள் பேசாமல் வேறு இடங்களை பார்த்துக் கொள்ளலாமே என்று கேட்டது. உடனே அந்த புழு, நான் ஏற்கனவே வேறு வீட்டில் இருந்து இப்பொழுது இந்த வீட்டிற்கு வந்திருக்கிறேன், ஆனாலும் உங்களது சத்தம்தான் அதிகமாக கேட்கிறது என்று கூறியது. எங்களால் முடிந்தால் நாங்கள் இதை நிறுத்திக் கொள்ள முயல்கிறோம் என்று கூறியது. உடனே அந்த சில்வண்டு கூறியது, இது எங்களுடைய சுபாவம், நாங்கள் உறங்கும் போது இயற்கையாகவே இந்த சத்தம் எங்களிடம் இருந்து வரும். உடனே அந்த புழு, அப்படியா, எங்களுக்கு இது தெரியாது என்று கூறியது. உடனே அந்த சில்வண்டு, அப்படியா, சரி, நீங்கள் ஏற்கனவே உங்கள் இடங்களை ஒரு முறை மாற்றி விட்டீர்கள். இந்த முறை நாங்கள் எங்கள் இடங்களை மாற்றிவிட்டு வேறு இடத்திற்கு செல்கிறோம். எங்கள் நண்பர்களிடமும் கூறுகிறோம். இனிமேல் உங்களுக்கு இந்த சத்தத்தினால் எந்த தொந்தரவும் இருக்காது என்று கூறியது. உடனே அந்த புழு, அப்படியா, ரொம்ப நன்றி, நீங்கள் எங்கள் சூழ்நிலையை புரிந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி என்று கூறியது. இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா, கருத்து எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சிறிது நேரம் பொறுமையாக பேசினால் அப்பிரச்சனையை எளிதாக நீக்கிவிடலாம். கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.